வணக்கம் ஜெயின். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம், korea வை பத்தி. korea வோட தீபகற்பகம் அப்படின்னா இரண்டு நாடுகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒன்னு வந்து வட korea, இன்னொன்னு வந்து தென் korea. தென் korea ஒரு மிகவும் ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு நாடு. பல முன்னணி நிறுவனங்கள் இந்தியாவில பாத்தீங்கன்னா இன்னைக்கு கொரிய நிறுவனங்களா இருக்கு. சாம்சங்கா இருக்கட்டும், ஹுண்டாயா இருக்கட்டும். இன்னொரு பக்கம் north korea பாத்தீங்கன்னா ஒரு இருண்ட தேசம், தனிமைப்படுத்தப்பட்ட தேசம். அங்க ஒரு கொடுங்கோலர் kim jong un ஆட்சி செஞ்சுட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ரொம்ப மோசமான நிலைமையில இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெஸ்டர்ன் மீடியாவோட ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கு. பட் அதுல ஓரளவுக்கு கணிசமான அளவுக்கு உண்மை இருந்தாலும் நாம நினைக்கிற அளவுக்கெல்லாம் வந்து வட korea அப்படின்ற நாடு ஒரு ஐசோலேட் பட்டு தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு சிறைச்சாலையெல்லாம் கிடையாது. அங்கேயும் மக்கள் இருக்கிறாங்க, அங்கேயும் அந்த மக்கள் அந்த ஆட்சியை பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு ஆதரவும் இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான நிகழ்வை பத்தின ஒரு நாலு மாதம் முன்னாடி பேசியிருந்தோம். ரஷ்ய அதிபர் putin ஆஹ் வடகொரியாவுக்கு போறாரு. பாங்யாங் நகரத்துல kim jong உன்னை சந்திச்சு இரண்டு பேரும் இரண்டு நாடுகளும் செக்யூரிட்டி கோஆபரேஷன், செக்யூரிட்டி அலையன்ஸை பர்ஃபார்ம் பண்றாங்க. டிஃபென்ஸ் பேக்ட் அப்படின்றது வேற, செக்யூரிட்டி அலையன்ஸ் அப்படின்றது வேற. அந்த செக்யூரிட்டி அலையன்ஸ்ல ஒரே ஒரு வரியில சொல்லணும்னா, ரெண்டு நாடுகளும் ஒன்றுக்கொன்று அந்த இன்னொரு நாடு யுத்தத்துல இருக்கும்போது இந்த நாடு தன்னுடைய கடைசி வீரனை வரைக்கும் அமுச்சு வச்சு, ராணுவ வீரன் அமுச்சு வச்சு அந்த நாட்டுக்கு உண்டான சப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்றதுதான். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனை, ரஷ்யா ஒரு யுத்தத்துல இருக்குன்னா வடகொரியாவுடைய கடைசி வீரர் வரைக்கும் போய் ரஷ்யாக்காக சண்டை போடுவாங்க. அதே மாதிரி வடகொரியாவுடைய ஒரு யுத்தம் நாளைக்கு ஆரம்பிக்குது தென் korea வுடைய அப்படின்ற பட்சத்துல அந்த இடத்துல ரஷ்யா தன்னுடைய முழு ஆதரவையும் படைகள் துருப்புகள் உட்பட அப்படின்றதுதான் அங்க ரொம்ப முக்கியமான டிஃபென்ஸ் கோஆபரேஷன். அதுக்கு ஒரு சைன் பண்ணாங்க. இதுல ரெண்டு முக்கியமான, யாருக்கு என்ன கிடைக்குது, ரஷ்யாவுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ukraine ஓட ஃப்ரண்ட்ல அவங்களுக்கு அதிகமான வீரர்கள் தேவை. ஏற்கனவே பத்தாயிரம் பேர் இப்போ ukraine ukraine ல போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க இந்த வடகொரிய வீரர்கள் ரஷ்யாவுடைய சார்பா. ஸோ ரஷ்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய ராணுவ பலம் வந்து கிடைக்குதுங்க. ஒரு மல்டிப்ளிகேஷன் ஃபேக்டர்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா தொடர்ந்து ஒரு மூன்று வருடம் யுத்தத்துல இருக்கிறாங்க. அவங்க ராணுவத்திலுமே பல பிரச்சனைகள் பின்னாடி போயிட்டு இருக்கு. முதல் அளவுக்கு அவங்களுக்கு வந்து வலிமையான வீரர்கள் இப்ப இல்லை. எண்ணிக்கையில அவங்க வந்து அதிகமா இருந்தாலும் அந்த குவாலிட்டி இல்லை. ஸோ நாளைக்கு ஐரோப்பிய நாடுகள் நாட்டோ போன்ற அலையன்ஸ் நாளைக்கு தாக்க முற்பட்டா அணு ஆயுதத்தை கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய வடகொரியா இந்த எல்லா நாடுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலா, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து மாறக்கூடியது இருக்கு. ஸோ அதுக்காக தான் putin இந்த ஒப்பந்தத்தை போடுறாரு. அது தவிர இன்னைக்கு யுத்த களத்துல ukraine russia போர்ல இருக்கக்கூடிய யுத்த களம், அதுல ரொம்ப அதிகமா russia யூஸ் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய பீரங்கிகள், ஆர்ட்லரி. ஸோ அந்த அந்த ஆர்ட்லரிக்கு உண்டான ஷெல்ஸ், பாம்ஸ், ராக்கெட்டு, மோட்டர் இது எல்லாமே இன்னைக்கு வடகொரியால எந்த தங்கு தடையுமின்றி அவங்க உற்பத்தி செஞ்சு ரஷ்யாவுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு எண்ட்லெஸ் சப்ளை ஆஃப் அம்யூனிஷன், ஆயுதங்களுக்கு அவங்களுக்கு வந்து எண்ட்லெஸ்ஸா ஒரு சப்ளை இல்லாம, ஒரு பிரச்சனையே இல்லாம ஒரு சப்ளை வரணும் அப்படின்ற அஷூரன்ஸும் வந்து russia கிடைக்குது. வடகொரியாவுக்கு என்ன கிடைக்குது? முதல்ல அவங்களுக்கு வந்து ரஷ்யாவுடைய இயற்கை எரிவாயு மற்றும் கச்சா எண்ணெய் ஒரு மிகவும் கம்மியான விலையில வடகொரியாவுக்கு கிடைக்குது. ஸோ இது அடிப்படையா ஒரு நாட்டுக்கு தேவை. அத்தனை பொருளாதார, எந்த நாடுமே எதுவுமே விற்கவும் முடியாது, வடகொரியாட்ட வாங்கவும் முடியாது. அப்படிப்பட்ட பொருளாதார தடை இருக்கக்கூடிய இந்த நாடு. அதே மாதிரி அதிக கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வடகொரியாவுக்கு ஈக்குவலா korea பொருளாதார தடைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நாடு அப்படின்னா russia. அவங்க ரெண்டு பேரும் ட்ரேட் பண்ணிட்டாங்கன்னா எந்த நாடும் தடுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு ஒரு endless supply of oil and gas வந்து கிடைக்குது. ரெண்டாவது, அணு ஆயுதத்தை கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய வடகொரியாவுக்கு அட்வ உலகத்திலேயே அணுசக்தியில மிகவும் ஒரு அட்வான்ஸான நாடு வந்து russia. ஸோ இன்னைக்கு நவீன தொழில்நுட்பத்தை russia வந்து இவங்களுக்கு வழங்குறதுன்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க வடகொரியாவுக்கு. ஸோ எந்த ஒரு ரிசர்ச்சுமே இல்லாம இத்தனை பொருளாதார தடைகளையும் மீறி ஒரு சர்வ வல்லமை படத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அணு ஆயுதம் வந்து வடகொரியாவுக்கு கிடைக்கும். இதை தவிர இந்த அணு ஆயுதத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய டெலிவரி மெக்கானிசம், பேலஸ்டிக் மிசைல்ஸ், அதுவும் russia ஒரு மிகப்பெரிய ஒரு நாடு, அட்வான்ஸ்டா இன்னைக்கு உலகத்திலே நம்பர் ஒன் நாடுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த ஏவுகணைகளும் இன்னைக்கு வடகொரியாவுக்கு அந்த டெக்னாலஜியும் கிடைச்சது அப்படின்ற பட்சத்துல வடகொரியாவை இன்னைக்கு எந்த நாடும் பகச்சிக்க முடியாத அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லா அவங்க மாறுவாங்க அப்படின்னு மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்போ இப்ப இந்த அக்ரிமெண்ட் போட்ட பிறகு வடகொரிய வீரர்கள் ரஷ்யாக்காக ukraine வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்க வடகொரியா தென்கொரியா மேல தங்களுடைய நடவடிக்கைகள் அதிகப்படுத்திட்டே இருக்காங்க. அந்த ரோடெல்லாம் பிளாக் ஆயிடுச்சு, பழைய இருந்த அமைதி இப்ப கிடையாது. தொடர்ந்து தென்கொரியாவை வடகொரியா சீண்டிக்கிட்டே இருக்கிறாங்க, ப்ரோவோகேட் பண்ணிட்டே இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கணும். இப்ப இந்த இடத்துல இந்த நியூஸ் நம்ம ஏன் பேசுறோம் அப்படின்னா, இங்க மிக மிக முக்கியமான பிளேயர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா china. ஏன்னா வடகொரியா ஒரு ஒரு ரவுடி பைய, அந்த ரவுடி பைய கண்ட்ரோல் வைக்கக்கூடிய ஒரே ஆள் யாரு அப்படின்னா china. சைனாவோட xi jinping அப்படின்ற அந்த துருப்புச்சீட்டு சைனாட்ட இன்னி வரைக்கும் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த america கூட எந்த நெகோசியேஷன்ல போனாலும் வடகொரியாட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும், kim jong un வந்து செய்ய வேணாம்னு சொல்லணும் அப்படிப்பட்ட ஒரு இதுல அந்த இடத்துல china மூலியமா தான் america போயாகணும். ஸோ அதை வந்து ஒரு துருப்புச்சீட்டா china இது நாள் வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை நடுவுல பிரேக் பண்ணது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரம்ப்போட முன்னாடி ஆட்சியில ட்ரம்ப் அவர்களே நேரடியா போய் kim jong உன்னை சந்திச்சாரு, வடகொரியாக்கே போனாரு. ஆஹ் வடகொரியாவுக்கு போன ஒரு முதல் அமெரிக்க அதிபர்னு கூட சொல்லலாம் இந்த பிரச்சனைகள் ஆரம்பித்த பிறகு. ஆனா பைடன் வந்த பிறகு அந்த பிரச்சனை இல்லை, அந்த அந்த உறவெல்லாம் இன்னைக்கு கிடையாது. ஸோ வடகொரியாட்ட என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாலும் சில விஷயங்களை அவங்க செய்ய வேணாம்னு சொன்னோம்னா அது அமைதியா இருக்கணும், வேண்டாம் அவங்க சொல்லுங்க அப்படின்னா அந்த ரவுடி பயலை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பவர் வந்து சைனாட்ட இருந்துச்சு. இப்ப அந்த பவர் காலி ஆயிருச்சு அப்படின்றது நிதர்சனமான உண்மை. இது ஏன் காலியாச்சு அப்படின்றது, ரஷ்யாவும் இதுக்கு முன்னாடி வடகொரியாவை தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினது எல்லாமே china மூலியமா தான். இப்ப putin உம் kim jong உன்னும் நேரடியா சந்திச்சு இந்த ஒப்பந்தத்தை போட்டதுனால சைனாக்கு வந்து அங்க வேலை இல்லாம போச்சு. இதோடைய வெளிப்பாடு எங்க வருது அப்படின்னா, ஒரு மிக முக்கியமான சர்வதேச அரங்குல xi jinping வந்து இந்த வார்த்தையை சொல்றாரு, China does not allow conflicts and turmoil to happen at Korean peninsula அப்படின்ட்டு. china கொரிய தீபகற்பத்துல எந்த விதமான சண்டையோ பிரச்சனையோ போரையோ அனுமதிக்காது அப்படின்றது. இதை இந்த நேரத்துல சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏன் வருது அப்படின்னா, வடகொரியா china வுடைய பேச்சை மீறி ரஷ்யாவுடைய ஆதரவுல இன்னைக்கு தென்கொரியாவை சீண்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். ஒருவேளை நாளைக்கு தென்கொரியா மேல தாக்குதல் நடத்தினா, வடகொரியா வந்து தென்கொரியா மேல தாக்குதல் நடத்தினா அப்ப என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இந்த எல்லையை கொண்டுட்டு இருக்கக்கூடிய நாடு china. நேரடியா அமெரிக்க படைகள் அங்க வந்து இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ america இன்னைக்கு ஒரு சென்ட் மார்டின் ஒரு மூணு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ரெண்டு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு தீவை ஆஹ் அந்த china கிட்ட போகணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்ற போது, நாளைக்கு இவ்வளவு பெரிய ஏரியாவை, அதுவும் china பார்டரை ஒட்டி இருக்கக்கூடிய ஏரியால நாளைக்கு அமெரிக்க துருப்புகள் வந்தா china வுடைய கதி என்ன ஆகும் அப்படின்றத பாக்கணும். ஏன்னா அவங்க எனிமே நீங்க டோர் ஸ்டெப்ஸ்ல வச்சுக்க முடியாது, உங்க வீட்டு வாசல்ல வச்சுக்க முடியாது. அந்த பயம் china க்கு வந்து மிக அதிக லெவல்ல இருக்கு. இப்போ சவுத் கொரியாவுக்கும் america வுக்கும் ஒரு லாட்டிஸ் ஒர்க் அலையன்ஸ் அப்படின்ற மாதிரியான ஒரு அலையன்ஸ் இருக்கு. ஸோ அதுல இவங்க வந்து எக்கனாமிக்கலா மட்டும் இல்லாம செக்யூரிட்டி போன்ற பல இடங்கள்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நம்ம இந்த செய்தியை பேசிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மில்லியன் அளவுக்கான ஆயுதங்களை இப்ப america வுடைய பைடன் அரசாங்கம் taiwan உக்கு சாங்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ america இப்ப எப்படி இந்த பாலிடிக்ஸ் வேக வேகமா மாறுது அப்படின்றத பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் எதிரிக்குன்னு அப்படின்னு பேசிக்கிட்டா கூட america இப்ப china கிட்ட எவ்வளவு நெருங்க முடியுமோ நெருங்கணும்ன்ற அந்த இதுல அவங்க போயிட்டு இருக்காங்க. அந்த பாயிண்ட்ல இப்போ xi jinping அவர்களுக்கு வடகொரியா மேல லீவரேஜே இல்லை. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் நேரடியா பேசி அக்ரிமெண்ட் போட்ட பிறகு அங்க china க்கு வேலை இல்லாம போச்சு. சோ இப்ப இங்க இந்த பிளாக் வந்து யாருன்னு பாருங்க, வடகொரியா russia பேக் பண்றாங்க. தெளிவான செக்யூரிட்டி அக்ரிமெண்டே போட்டாங்க. வடகொரியாக்கு ஏதாவது பிரச்சனைனா ரஷ்யா தரப்புல அங்க போய் சண்டை போடுவாங்க, ரஷ்யாவோட ஆயுதங்கள் எல்லாமே போகும். தென் கொரியாவுக்கு america வுடைய பேக்கிங் இருக்கு. இப்ப இந்த தென் கொரியா வடகொரியா ஒட்டி இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு எது? china. china க்கு இப்ப லீவரேஜே இல்லாம போச்சு, அந்த இன்ஃபுளுன்ஸே இல்லாம போச்சு அப்படின்றத பாக்கணும். இப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு தென் கொரியா வடகொரியாக்கு வடகொரியா மூலியமா தென் கொரியாவுக்கு வந்து அந்த அச்சுறுத்தல் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ பாத்தீங்கன்னா அவங்க வந்து america கிட்ட க்ளோஸா போயிட்டு இருக்காங்க. தென் கொரியாவுக்கும் ஜப்பானுக்கும் ஒரு அலையன்ஸ் இருக்குன்றதையும் நம்ம மறந்துட முடியாது. சோ இரண்டு எதிரிகள், ஒன்னு ஜப்பான், இன்னொன்னு தென் கொரியா. ஒன்னு நேரடியா எல்லையை கொண்ட நாடு, இன்னொன்னு அருகில் இருக்கக்கூடிய ஜப்பான். ஜப்பானும் தங்களுடைய டிஃபென்ஸ் ஸ்பெண்டிங்கை எந்த அளவுக்கு அதிகப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இரண்டாம் உலக போருக்கு பிறகு இத்தனை கோடி ரூபாய் இத்தனை மடங்கு அவங்க டிஃபென்ஸ் பட்ஜெட்டுக்கு செலவு பண்றது இதுதான் முதல் முறை. ஸோ china க்கு இங்கேயும் ப்ரெஷர் அதிகமாகுது. north korea வுடைய கண்ட்ரோலை china லூஸ் பண்ண பிறகு நாளைக்கு தென் கொரியாவை சீண்ட சீண்ட தென் கொரியா america வை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அணு ஆயுதத்தை கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய நாடு வந்து வடகொரியா. அப்போ இந்த இடத்துல america வுடைய சப்போர்ட் நாளைக்கு இது வந்து ஒரு மைதானமா மாறிச்சு. எப்படி சிரியால பார்த்துக்கிறோம், எப்படி வந்து மிடில் ஈஸ்ட்ல நம்ம பார்த்தோமோ, எப்படி வியட்நாம்ல பார்த்தோமோ, அதே மாதிரி வடகொரியா தென்கொரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுக்கு பிறகு இது ஒரு மைதானமா மாறுச்சுன்னா அதுல நேரடியா பாதிக்கப்படக்கூடிய நாடு அப்படின்றதுதான் வந்து china.
இப்போ putin இந்த அக்ரிமெண்ட்டை நேரடியா ஏன் போட்டாரு? கேஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் புத்தினுக்குமே china தன்னை மீறி போயிடக்கூடாது. இப்போ உலக அரங்குல நம்ம கமெண்ட்ஸே பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, china முழுக்க நீங்க russia முழுக்க போனீங்கன்னா எல்லாமே சைனீஸ் குட்ஸா இருக்குது, எல்லாமே சீன நிறுவனங்கள், கார்ல ஆரம்பிச்சு மெட்ரோல ஆரம்பிச்சு எல்லாமே சீன தயாரிப்பா இருக்கு. russia வந்து ஒரு சீனாவுடைய ஒரு சேட்டலைட் ஸ்டேட்டா மாறிடுச்சு அப்படின்னு இந்த கமெண்ட்ஸ்ல நம்ம பார்ப்போம். அதை russia என்னைக்குமே ஒத்துக்காது. ஏன்னா கம்யூனிசத்தோடைய பிறப்பிடமா அதை வந்து china க்கு போனதே, china வுடைய மாசேதுங் இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை எடுத்ததே அன்னைக்கு இருந்த சோவியத் இருந்ததுதான். என்னைக்குமே china வை ஒரு லெவலுக்கு மேல வளர விடக்கூடாது அப்படின்றதுல putin ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறாரு. அதனாலதான் பிரிக்ஸ்ல இந்தியாவுக்கு அந்த முக்கியத்துவத்தை கொடுத்து இந்தியா இல்லாம பிரிக்ஸ், அந்த ஐ இல்லாம பிரிக்ஸே இருக்காது அப்படின்றத ஒரு பேச்சுல கூட putin வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா பிரிக்ஸ்ல நேரடியா அவங்களும் china வும் போயிட்டாங்க அப்படின்னா இந்தியா இல்லாம அந்த பவர் பேலன்ஸ் வந்து இருக்காது. ஏன்னா இந்தியா வந்து பாத்தீங்கன்னா russia வோட ஒரு மிகப்பெரிய ஒரு எக்கனாமி. ஸோ அந்த பேலன்ஸை இங்கேயும் அவங்க மெயின்டைன் பண்றாங்க. உன் பக்கத்து வீட்டுக்காரன் உன் ஃப்ரெண்டா இருக்கான், ஆனா எனக்கு அவன் நெருங்கிய நண்பன் அப்படின்ற போது china வை இந்த இடத்துல கிளியரா டச் செக் பண்ண முடியும். இன்னொரு விஷயம் மறந்துடாதீங்க, வரலாற்று பொருள் பார்த்து தெரியும், சீனாவுக்கும் russia வுக்கும் ஒரு எல்லை பிரச்சனை வந்து சீனா russia வுடைய பகுதிகளை கொஞ்சம் போய் ஆக்கிரமிக்கும் போது அந்த நேரத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல அன்னைக்கு இருந்த சோவியத் அரசாங்கம் சீனா மேல அணுகுண்டை வீசுறதுக்கு தயாரானாங்க. america தலையிட்டு தான் தடுக்க முடிஞ்சது. ஸோ இவங்களோட எல்லை பிரச்சனை அப்படின்றது பேக் பர்னர்ல இருக்கே தவிர, அது பின்னாடி அந்த பிரச்சனையா இருக்கே தவிர இன்னி வரைக்கும் அந்த பிரச்சனை அப்படின்றது தீராது. ஒரே ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கம் தான் உலகத்துல பவர்ஃபுல்லா இருக்க முடியும். இது ரெண்டுமே அந்த சித்தாந்தத்துல இருந்து வரதுனால ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஸோ putin உம் ரொம்ப ரொம்ப ராஜதந்திரமா இதை பயன்படுத்துறாங்க. இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி america வும் ரொம்ப ரொம்ப ராஜதந்திரமா உள்ள கிட்ட வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் பாக்குறோம். இப்ப திரும்ப எப்படி நார்த் கொரியாவோட கண்ட்ரோல் இவங்க எடுக்க போறாங்க, kim jong un வந்து எப்படி இது பண்றாங்க அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு. ஏன்னா china வோட எம்எஸ்எஸ் அவங்களுடைய உளவுத்துறை தான் இந்த kim jong உன்னுடைய பர்சனல் பாதுகாப்புக்கு ஒரு பெரிய வளையமா இருந்தாங்க. இன்னைக்கு அந்த வளையம் போய் russia வுடைய உளவுத்துறை கம்ப்ளீட்டா அவருக்கு வந்து ப்ரொடெக்ஷனை கொடுத்துட்டு இருக்கு. ஸோ வெகு வெகு வேகமாக இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் அப்படின்றது மாறிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல கொரியன் பெனின்சுலான்னு சொல்லக்கூடிய கொரிய தீபகற்பத்துக்கு மேல மொத்த உலக நாடுகளும் கவனம் வந்து கொண்டு போவாங்க. ஏன்னா அங்க போர் ஏற்படக்கூடிய சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சமா உருவாகிட்டு இருக்கிறத நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலி இதை பத்தி டீட்டெயிலா இன்னொரு காணொலி நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.